Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நாம் நலம் பெற முடியும் என அனைத்து விதமான விஷயங்களையும் இந்த வீடியோல டீட்டெயில்டாக நமது பொதுவான rasi palangal மூலமாக அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்க முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் லிங்க் கொடுத்துருக்கிறேன். ஸோ மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கு. ஸோ உங்களுடைய ராசி வேறையாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கான rasi palangalai உங்கள் ராசிக்கு பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும் நண்பர்களே. எனவே அனைவருமே உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ கண்டிப்பாக பார்த்துக் கொள்வதற்கு ஏதுவாக கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே மற்றும் சுபதின வாழ்த்துக்கள். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் நமது ஞாயிற்றுக்கிழமை rasi palangal எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம் இப்போ வாங்க. அதுக்கு முன்னாடி இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட கண்டிப்பாக மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாது, அது ஒன்று. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. இந்த இரண்டையுமே நீங்க ஃபாலோ பண்ணினீங்கன்னா சிம்பிளான விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணுவதன் மூலமாக இறைவனுடைய பரிபூர்ண அருளை நீங்கள் பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் ஐந்தாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி இரண்டாம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி தினங்க. மேலும் தைப்பூச தினமான இன்றைய தினம் முருகன் வழிபாடு மிகச்சிறப்பு வாய்ந்தது. சிறப்பான சில அபிஷேகம் மற்றும் பூஜைகள் முருகனுக்கு நடைபெறும் என்பதால் அதில் கலந்து கொண்டு முருகனுடைய பரிபூர்ண அருளை பெற்று காரியங்களில் வெற்றிகளை பெற அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் ஏழாம் இடத்தில் உள்ள குரு பகவான் பதினோராம் இடத்தில் உள்ள சந்திர பகவானை கடகத்தையும் பார்த்து கொண்டுள்ளது. மேலும் ராசியையும் குரு பார்க்கிறது. மூன்றாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையாக குரு பார்க்கிறது நண்பர்களே. ஐந்தாம் இடத்தில் ஐந்து குடையவன் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ளார். இன்றைய தினம் இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாகவும் மேலும் இன்றைய தினம் ராசி அதிபதி ஒன்று குடையவன் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறது. மிகச்சிறந்த யோகத்தை தருவதாகவும் அமைந்துள்ளதால் இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. காரிய வெற்றிகள் இன்றைய தினம் ரொம்ப அதிகங்க. மகிழ்ச்சியான ஒரு நல்ல சூழ்நிலையில் நீங்கள் இன்னைக்கு முழுவதும் இருக்கக்கூடிய நாளாக அமைப்பெறுவீங்க.
நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அந்த தொகை வந்து உங்களுக்கு எதிர்பார்த்தபடி உங்கள் கை கிடைக்கிறதுனால பண நெருக்கடி இன்றைய தினம் தீரும். இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஆனால் மற்றவங்களை எந்த காரணத்துக்காகவும் நீங்கள் குற்றம் சொல்லிக்கிட்டே இருந்து நீங்கள் நேரத்தை வீணாக்க வேண்டாம். நகைச்சுவை உணர்வை இழக்காமல் இருக்கிறது இன்னைக்கு உங்களுக்கு நல்லது நண்பர்களே. இந்த தினம் தற்காப்பு வழிமுறைகளை டிஃபென்ஸை நீங்கள் கடைபிடிக்கிறது பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு வெற்றிகளை பெற்றுத்தர கண்டிப்பாக உதவிகரமாக அமையும். உங்கள் தாய் வழியே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்க, சிறப்பான பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. எனவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பயணங்கள், வெளியூர் பயணங்கள் கண்டிப்பாக மேற்கொள்ளுங்கள். சந்தோஷமாக இருப்பீங்க. இன்றைய தினம் வியாபாரம் நல்லாவே இருக்குங்க. புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு மகிழக்கூடிய யோகம் இருக்கு. குடும்பம் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை பெருகக்கூடிய வகையில் சிறப்பாக சூழ்நிலை இன்றைய தினம் அமையும் நண்பர்களே. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல முன்னேற்றங்கள், உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இப்பொழுது கல்வியில் மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் காணக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. இன்றைய தினம் தாய் மாமன் வழியில அல்லது தாய் வழி தாத்தா வழியில உங்களுக்கு ஏதாவது பண உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் ரொமான்டிக்காக சின்ன சின்ன சிக்கல்களை சந்தித்தாலும் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அது நல்ல ஒரு சுவை சேர்க்கக்கூடியதாக சிக்கல்கள் உங்களுக்கு அமைந்து தரும் என்பதால் காதல் வாழ்க்கை இனிமையாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை நல்ல ஒரு அனுபவபூர்வமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நேரத்தை வீணாக்கக்கூடிய நபர்களுடன் நீங்கள் கண்டிப்பாக தொடர்புகளை தவிர்த்து விடுவது நல்லது. அவர்களுடன் இருக்க வேண்டாம். இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில நீங்கள் மிக மிக இனிமையான நல்ல தருணங்களை உணரக்கூடிய ஒரு அற்புதமான மனநிலையில் இன்னைக்கு காணப்படுவீங்க. மேலும் பழைய நண்பர்களை சந்திப்பதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக இன்றைய தினம் மன மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திடுறதுனால ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவதாக என்னன்னா, நமது வீடியோ வந்து ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கிறதுனால நமது வீடியோ முழுவதையும் நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியுங்க. மேலும் உங்களுடைய நாளை சிறப்பாக நீங்கள் பிளான் பண்ணிக்கிறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஏதுவாக நல்ல ஒரு வாய்ப்பாக இது அமையும் என்பதால் அனைவரும் நமது சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ், ஒரு புத்துணர்வு கிடைக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே மறக்காமல் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் ரொம்ப அவசியம். அது கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தாராளமாக பதிவிடலாம். மிகப்பெரிய ஆதரவு ஏற்கனவே தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. குங்குமப்பூ கலரும் மஞ்சள் கலரும் இன்னைக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இரண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கேஸ் கலர் அமையும். மேலும் நம்பர் ஃபோர் நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் நிறைய செய்திகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அதன் மூலமாக ஆனந்தமான ஒரு நாளாக அமையும். சமுதாயம் தொடர்பான பணிகள்ல இன்னைக்கு ரொம்ப கெத்தா செல்வாக்கோட நீங்கள் காணப்படக்கூடிய யோகம் இருக்குங்க.
ரொம்ப ரொம்ப ஹாப்பியஸ்ட் டேவாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் உங்களது வீட்டில் உங்களது மனதிற்கு இனிமை தரக்கூடிய ஒரு நல்ல சம்பவங்கள் இன்றைய தினம் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த சம்பவம் மூலமாக ஆனந்தமான ஒரு நாளாக இன்றைய தினத்தை நீங்கள் அனுபவிப்பீங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உயரதிகாரிகளுடைய ஆதரவு வந்து உங்க அலுவலக பணியில் இன்னைக்கு கிடைக்குங்க. இன்னைக்கு சண்டேங்க, நாங்கள் எங்கே ஆஃபீஸ் போகிறோம் நீங்கள் கேட்கலாம். ஆனால் ஆஃபீஸ் போகிறவங்களும் இருக்காங்க, அவங்களுக்காக தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இது பொதுவான ராசி பலன்கள், அதனால யாருமே ஆஃபீஸ் போக மாட்டாங்கன்னு நீங்கள் நினைக்காதீங்க நண்பர்களே. சண்டே ஒர்க் பண்ணுறவங்க இருக்காங்க, ஷிஃப்ட் பார்க்குறவங்க இருக்காங்க. இன்றைய தினம் அந்த மாதிரி ஒர்க் பண்ணுறவங்களுக்கு உயரதிகாரிகளுடைய ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். புதுவிதமான சிந்தனைகள் வந்து மனசுல இன்னைக்கு உதயமாகக்கூடிய நாளாக நீங்கள் அமையப்பெறுவீங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நேர்மையாக நீங்கள் நடந்துக்கணுங்க. குறுக்கு வழி இன்றைய தினம் பயன்படுத்தக்கூடாது. உறவினர் வழியில உங்களுக்கு போதுமான ஆதரவு இன்றைய தினம் பெருகக்கூடிய வகையில் நல்ல யோகமான சூழ்நிலை இருக்குங்க. மேலும் நீங்க நினைச்ச காரியங்களை நினைச்சபடி செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல், ஒரு மனநிலை கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. எனவே மிக மிக உற்சாகமான ஒரு சந்தோஷமான ஒரு நாளாக நீங்கள் இன்றைய தினத்தை அனுப்பி அனுபவிப்பீங்க. ஆனா எந்த காரணம் கொண்டும் நீங்கள் ஒழுக்கத்தை தவறவிடக்கூடாது. நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. எனவே அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தான் நான் நம்புறேன். ஆனா ஏனோ தெரியல, எல்லாருமே வந்து லைக் பட்டன் அழுத்துறது இல்ல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்க அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் நீங்க அழுத்தி விட்டீங்கன்னா அது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக என்கரேஜ் இருக்கும் நண்பர்களே. ஸோ என்னுடைய டார்கெட் வந்து இந்த வீடியோக்கு ஒன் மில்லியன் லைக் வரணுங்கிறதே என்னுடைய டார்கெட். ஸோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒன் மில்லியன் லைக் நாங்கள் அடையிறதுக்காக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கும் போது நீங்கள் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. பிடிக்கலினாலும் என்ன விஷயங்கள் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்கள் எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் வந்து எப்பயுமே ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ உங்கள் கருத்துக்கள் தயங்காமல் நீங்கள் தெரிவிக்கலாம். உங்களது கருத்துக்கள் மிக மிக இன்றியமையாத ஒன்றாகுங்க, அது வரவேற்கப்படுகிறது. மேலும் இன்றைய தினம் முதல் நீங்கள் நமது நோட்டிஃபிகேஷன்களை உடனடியாக பெறணும், மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் டைமில் பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக நமது சேனலோடு இணைந்திருக்க வேண்டியது அவசியம். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுகிற நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு இருக்கீங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி நான் புதியவர்களையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நாளை தின rasi palangal நமக்கு எப்படி அமையுங்கிற புதிய வீடியோவில் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.